நாங்களும் செய்கின்றோம், நாங்களும் விழித்திருக்கின்றோம், நாங்களும் சேவை செய்கின்றோம் என்ற போர்வையில் மக்களுக்கு மக்களுக்கும் அங்கே ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சேவையாளர்களுக்கும் உபத்திரமாகவும் இடைஞ்சலாகவும் மன வலியை ஏற்படுத்துவதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையிலே இவர்கள் செய்ய வேண்டிய வேலை ஆளும் கட்சிக்கு அங்கே சேவையாற்றி கொண்டிருப்பவர்களுக்கும் உறுதுணையாகவும் மேலும் உதவிகளை பெற்று மக்களுக்கு கொடுப்பதிலேயும் இருக்க வேண்டுமே தவிர குறை பிடிப்பதில் இருக்கக்கூடாது. பாராளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள் ஆளுங்கட்சி அனுரா கட்சி படுகொலை செய்திருக்கிறது என்ற வார்த்தையை பிரயோகித்து பலருடைய நெஞ்சத்தை கிழித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இந்த அனர்த்தம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இலங்கையிலே இன்று மூன்றாவது நாட்களாக, அதாவது மூன்று நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அனர்த்தம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தி நாங்கள் அனர்த்தம் தொடர்பாக ஆரம்பத்திலே இருந்து அனுராவும் அனுராவுடைய கட்சியினரும் ஆளும் கட்சியும் அந்த படை வீரர்கள், முப்படை வீரர்களும் அதற்கான தொண்டர்கள், தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள், உலக நாடுகளிலே நாற்பது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளின் உதவிகள் என்று பல உதவிகளும் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, தருகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள் பலர். அந்த வகையிலே நாடு ஒரு கவலையான துன்பகரமான நிலையிலே இருக்கின்ற இந்த வேளையிலே இன்று மூன்றாவது நாட்களாக, அதாவது நான்காவது நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மீட்பு பணியாக இருக்கட்டும், மக்களை ஓரிடத்தில் ஒன்று சேர்த்து காப்பாற்றி அவர்களை வைத்து பராமரிக்கின்ற பணிகளாக இருக்கட்டும், நிவாரணங்களாக இருக்கட்டும், இப்படியாக இலங்கையிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது மூன்றாவது நாட்களாக இரண்டு நாட்களும் கோமாவில் இருந்தவர்கள் போல, அதிலே குறிப்பாக கூறப்போனால் எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்கள், சாணக்கியன் அவருடைய அருமை தம்பி, ராகுல் ஹக்கீம் அவர்கள், மனோ கணேசன் அவர்கள், அவரோடு நல்லவர் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். அவருடைய இவர்களோடு சேர்ந்து, அதாவது ஏதோடு சேர்ந்து ஏதோ மணக்கும் என்பது போன்று இவரும் அதற்குள் சேர்ந்து ஒரு சில சிங்கள அரசியல்வாதிகளும் அதற்குள் இணைந்து ஒரு நாடகம் ஒன்றை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முதலாவது நாடகமாக பிழை பிடித்தல், அதாவது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சேவைகளிலே பிழை பிடித்தல். அந்த செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற சேவையை இரவு பகலாக முப்படையும் தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள், யுவதிகள், வைத்தியர்கள், அத்தோடு கூட தாதிமார்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் பல வர்த்தக நிறுவனங்கள் என்று பலர் இதற்குள் இணைந்து சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே பார்க்கின்ற பொழுது பலர் கட்சி வேறுபாடின்றி, இன மத மொழி வேறுபாடின்றி சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதனை பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே இருக்கின்ற ஒற்றுமை துலங்கி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு பங்கம் விளைவிக்கும் முகமாகத்தான் இந்த குழு இறங்கி ஒரு சில இடங்களிலே சென்று விசாரிப்பதாக, என்ன செய்கிறீர்கள், எப்படி செய்கிறீர்கள், எதை செய்கிறீர்கள், ஏன் அப்படி செய்தீர்கள், அல்லது மக்களிடத்தில் சென்று தங்களுடைய ஆதரவாளர்களிடத்தில் சில வதந்திகளையும் சில குற்றச்சாட்டுக்களையும் முன்வைத்து தங்களுக்கு தேவையான பிரச்சாரங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். நாங்களும் செய்கின்றோம், நாங்களும் விழித்திருக்கின்றோம், நாங்களும் சேவை செய்கின்றோம் என்ற போர்வையில் மக்களுக்கு மக்களுக்கும் அங்கே ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சேவையாளர்களுக்கும் உபத்திரமாகவும் இடைஞ்சலாகவும் மன வலியை ஏற்படுத்துவதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள் ஆளுங்கட்சி அனுரா கட்சி படுகொலை செய்திருக்கிறது என்ற வார்த்தையை பிரயோகித்து பலருடைய நெஞ்சத்தை கிழித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு சாட்டுப்போக்காக நான் அப்படி கூறவில்லை, அந்த அர்த்தத்தோடு கூறவில்லை என்று பத்திரிகையாளர் மகாநாட்டிலே சலுப்புகின்ற அதை மறைக்கின்ற முயற்சியிலும் அவர் ஈடுபட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கிடையிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம், பல இறப்புக்கள் நடைபெற்றிருக்கிறது, மறைத்திருக்கிறார்கள். சில வேளைகள் மறைத்திருக்கலாம், காரணம் கருதி மறைத்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட அப்படி கூறினால் மக்கள் கெளித்து விடுவார்கள். அதாவது மக்கள் பீடிப்பிலே, மக்கள் பயத்திலே சில வேளைகளில் உயிர்களை விட்டு விடுவார்கள். பயந்து அவர்கள் கவலையிலே புதைந்து விடுவார்கள். இந்த கவலையிலே மேலும் அது ஒரு கவலையாக இருக்கும் என்று கூட மறைத்திருக்கலாம், காரணம் கருதி. அதற்காக மறைத்திருப்பார்கள் என்று கூட நாங்கள் கூற முடியாது. அப்படி இறப்புக்களை நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பங்களும் அயல் வீட்டார்களும் காட்டிக் கொடுக்கத்தான் போகிறார்கள், காட்டத்தான் போகிறார்கள், கூறத்தான் போகிறார்கள். அப்பொழுது சரியான இறப்புக்கள், இழப்புக்கள், நிச்சயமாக அந்த அழிவுகள், அந்த கணக்குகள் சரியாக வந்து சேரும் என்பது பொறுமை இல்லாமல் இப்பொழுது ஆளும் கட்சிக்கும் அங்கே செயலாற்றி கொண்டிருக்கின்ற அந்த வீரர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் மக்களுக்கும் உதவியாக இருக்க வேண்டுமே தவிர இந்த பிழை பிடித்து தங்களுடைய அந்த பேரும் புகழையும் அல்லது அவர்கள் தங்களுக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்துவதாகவும், நாங்களும் முயற்சி செய்கின்றோம், நாங்களும் தொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம், நாங்களும் மக்களிலே அக்கறையாக இருக்கின்றோம் என்று கூறி அவர்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக மக்களையும் அதற்குள் இழுத்து, ஒரு சிலர் இழுத்து அவர்களுடைய ஆதரவாளர்களையும் அதற்குள் இணைத்து, ஆனால் அதுபோன்ற ஆதரவாளர்களும் பலர் விமர்சனம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இது தேவையற்ற விடயம் என்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அவர்களுக்கு ஒரு செருப்படியாக இருக்கிறது. அதனால் தான் உடனடியாக பத்திரிகையாளர் மாநாட்டிலே தங்களுடைய பேசிய பேச்சுக்களுக்கு அர்த்தங்களை மற்ற வளமாக, அடுத்த வளமாக, வேறு வளமாக அவர்கள் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையிலே இவர்கள் செய்ய வேண்டிய வேலை ஆளும் கட்சிக்கு அங்கே சேவையாற்றி கொண்டிருப்பவர்களுக்கும் உறுதுணையாகவும் மேலும் உதவிகளை பெற்று மக்களுக்கு கொடுப்பதிலேயும் இருக்க வேண்டுமே தவிர குறை பிடிப்பதில் இருக்கக்கூடாது. இந்த குறையை ஆரம்பித்து வைத்தவர், அகரம் எழுதி வைத்தவர், இந்த குறைக்கு பூனைக்கு மணி கட்டியார் போல் கட்டினால் போல் செய்தவர் சஜித் பிரேமதாச அவர்கள். அவரும் உலக வங்கியினுடைய உதவியை நிறுத்தலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் என்று பல வழியாக தன்னையும் ஒரு ஹீரோவாக அந்த ஹீரோ காட்டிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களை ஹீரோ என்று ஏற்றிருந்தால், இந்த எதிர்கட்சிகளை ஏற்றிருந்தால் மக்கள் உங்களை அரியாசனத்தில் ஏற்றியிருப்பார்கள். எங்கேயோ இருந்த ஒரு அனுரா ஜேவிபி நாடு அடிப்படையிலே வந்த ஜேவிபி பாடசாலையிலே படித்து அந்த பட்டறையிலே பட்டை தீட்டப்பட்ட அந்த வைரம் இப்பொழுது பளபளத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அதை உடைக்கின்ற அந்த செயற்பாட்டிலே இறங்கி இருக்கிறீர்கள். ஒரு ஆள் மாத்திரமல்ல, அந்த திராணி உங்களுக்கு இல்லை. அதாவது வெறும் தமிழரசு கட்சி மாத்திரம் புறப்பட்டு பேசியிருந்தால் உங்களுக்கு நெஞ்சுரம் இருக்கிறது என்று நாங்கள் கூறலாம். ஆனால் நீங்கள் இந்த பன்றி கூட்டம் வந்தது போல எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து மக்களை திசை திருப்பி மக்களுக்கு அனுரா பெயரில் ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். நீங்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டு சில இடங்களில் அந்த நிவாரணங்கள் உதவித்தொகைகள் கிடைக்கவில்லை, நிச்சயமாக கிடைக்கவில்லை தான். அது தாமதமாக சென்றதனால் அடுத்த நாள் சென்றடைந்திருக்கிறது. சில வேளைகளில் இனிமேல் தான் சில சில உதவிகள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த இடத்திலே இருப்பவர்கள், அதை சுற்றி இருப்பவர்கள், அதற்கு அருகிலே இருப்பவர்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிவாரணம் என்பது இந்த வெள்ள அனர்த்தத்திலே அவர்களும் சென்று கொடுக்க வேண்டும். அதற்கு அதற்கான உரிய ஆட்களும் தேவை, அந்த உதவிகள் தேவை. அதை சேர்த்து அவர்கள் எந்த பார்பா பாகுபாடுமின்றி அனைவரையும் விசாரித்து கொடுத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஓரளவிற்கு இந்த அனர்த்தம் நிறைவுக்கு வந்ததன் பிற்பாடு தான் இதனுடைய உண்மையான செய்திகள் எப்படி என்பது வெளியே வரும். இருந்தாலும் ஆளும் கட்சி படைகள், முப்படைகள், தொண்டு நிறுவனங்கள், இப்படி இருக்கின்ற பொதுமக்கள், வர்த்தகர்கள் நிச்சயமாக களத்திலே இறங்கி வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களிடத்திலே இருக்கின்ற ஒரு சில உடைகளை கூட அதிலே கூட பகிர்ந்து கொடுத்த பெண்மணிகள் கூட இருக்கிறார்கள். அதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த வகையிலே அடுத்ததாக இரண்டு மூன்று நாட்களிலே வேறு மேலும் ஒரு அனர்த்தம் வரப்போகின்றது, சுனாமி வரப்போகின்றது, அடைமழை வரப்போகின்றது, பெரும் வெள்ளம் வரப்போகின்றது என்று ஊடகங்களிலே செய்திகள் ஒலிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. சில வானியல் நிபுணர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வீதியிலே மக்கள் இருக்கின்ற பொழுது இப்பொழுது உங்களால் முடிந்தவரை உதவியை செய்யுங்கள். உதவியை செய்யாமல் இருக்காதீர்கள், செய்யுங்கள். உதவியை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவியாக இருங்கள். அந்த உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த அரசுக்கும், அரசுக்கு பின்னால் நின்று உதவி செய்பவர்களுக்கும், அந்த முப்படைக்கும் இடையூறு விளைவிக்காமல் மேலும் மேலும் அவர்கள் ஒத்தாசையாக இருந்து மக்கள் பற்றோடு, மக்கள் நோக்கத்தோடு அல்லது மக்களுடைய விருப்போடு நீங்கள் ஒரு மக் உண்மையான மக்கள் பிரதிநிதியாக பிரதிநிதிகளாக தயவு செய்து பாராளுமன்றத்திலே பிழைகளை பிடிக்காமல் நாங்கள் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம், ஒரு சில செல்வம் அடைக்கலநாதன் உட்பட ஒரு சில தமிழரசு கட்சியிலே இருந்தும் பாராளுமன்றத்திலே அனுராவை வாழ்த்தியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் மனிதத்தன்மையோடு, மனச்சுத்தியோடு, இதயத்தோடு, மனிதாபிமானத்தோடு இருப்பவர்களாக இருக்கின்றவர்கள் அப்படி வாழ்த்துகிறார்கள். குறை பிடிக்காதீர்கள். தவறுகள் இருக்கலாம். இப்படி பெரிய ஒரு சேவை, பெரிய ஒரு விடயம், பெரிய ஒரு சில வேளைகளில் அக்கறை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இவ்வளவு பெரிய வெள்ளம் வரும் என்று நினைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்துவிட்டது. வந்ததன் பிற்பாடு ஒற்றுமையாக நின்று நாங்கள் மக்களை காக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர, ஒரு அரணாக இருக்க வேண்டுமே தவிர, அனுராவுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர, அந்த மீட்பு பணியிலே இருப்பவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர, உபத்திரமாகவோ தேவையற்ற விடயங்களை பேசுவதோ, தவறாக இருந்தாலும் குட்டி காட்டுவதற்கு சுட்டி காட்டுவதற்கு இது ஒரு நேரம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் புரிந்து கொண்டு கட்டாயம் நீங்களும் இணைந்து, நீங்கள் இப்பொழுது தேர்தல் அல்ல, தேர்தல் காலம் அல்ல, இப்பொழுது தேர்தல் காலம் அல்ல. ஆம், தேர்தல் காலம்தான், ஆண்டவன் வைத்திருக்கின்ற தேர்தல் காலம். ஆம், இந்த நிலையிலே மற்றவர்களுக்கு முடிந்த வரைக்கு உதவியாக அந்த தவறுகளை மன்னித்து அடுத்த படிக்கு மக்கள் அல்லது உதவியாளர்கள் செல்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த எதிராக நிற்கின்ற அந்த கட்சிக்காரர்களையும் நபர்களையும், அதாவது குறிப்பாக எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன், ராகுல் ஹக்கீம் அவர்கள் மற்றும் மனோ கணேசன் மற்றும் ஒரு சில சிங்கள அரசியல்வாதிகள் தயவு செய்து உங்களை மாற்றிக்கொண்டு உதவி புரிய வேண்டும் என்று Lanka four ஊடகம் உங்களுடைய திருப்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறது. தயவு செய்து உதவியாக இருங்கள், உபத்திரத்தை கொடுக்காதீர்கள். தயவு செய்து சில தவறுகள் வரலாம், நிச்சயமாக வரும்.
வரும் வராது என்று நாங்கள் கூற முடியாது. முழுமையாக எதையும் இந்த பணியையும் இந்த நேரத்தில் செய்ய முடியாது. அதனால் நீங்களும் அந்த தவறுகளை சுட்டிக்காட்டாமல் பேசுவதாக இருந்தால் அந்த அதிகாரிகளை அழைத்து, ஊடகத்தை அழைத்து பேசாமல் அதிகாரிகளை அழைத்து அவர்களோடு சேர்ந்து பேசி அதற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டுமே தவிர இப்பொழுது சுட்டிக்காட்டி ஒவ்வொரு மேடைகளையும் ஒவ்வொரு ஊடகங்களிலேயும் ஒவ்வொரு ஊடக சந்திப்புகளிலேயும் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் கூறுவது போல பேசுவது போல பிழை பிடிப்பது போல இப்பொழுது செய்யாதீர்கள் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இலங்கையர் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.